ஹாய், ஹலோ, வணக்கம். இது மூவி மச்சி ரிவ்யூவில் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற படம் வந்து ரீசண்டாக வந்து எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை தாண்டி வெளிவந்திருக்க ஒரு திரைப்படம் தான் Avatar Fire and Ash. இந்த திரைப்படம் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்திருக்கு. இந்த திரைப்படத்தை பற்றி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லணும்னா இந்த திரைப்படத்தோட பட்ஜெட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நானூறு மில்லியன் யூஎஸ்டி. இந்த ஒரு திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் கேமரூன் அவர்களே சொல்லியிருக்காரு, இந்த திரைப்படத்தை நீங்கள் கட்டாயம் வந்து பார்க்கும்போது த்ரீ டியில் பாருங்கள், அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபீல் குட் மூமெண்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய அதுக்கான சிறந்த வேலைகளை நாங்கள் செஞ்சுருக்கோம் முழு முழுதாக அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அப்போ அதனால் வந்து எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கும் இந்த திரைப்படம் வந்து தூண்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த திரைப்படத்தை வந்து இந்தியாவில் வந்து ப்ரொமோஷன் வேலைகளுக்கு ரொம்பவுமே மும்முரமாக ஈடுபட்டு செஞ்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜமௌலி சார் அவர்கள். ராஜமௌலி சார் அவர்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் ஒன்று கொடுத்துக்கலாம். ராஜமௌலி சார் அவர்கள் தான் பாகுபலின்ற ஒரு பிரம்மாண்டமான திரைப்படத்தை இயக்கியவர். ஸோ அவருக்கு அந்த ஒரு இன்ட்ரொடக்ஷனே போதும்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாங்க அவதார் திரைப்படத்தை பார்ப்போம். அவதார் திரைப்படம்ங்கிறது ரசிகர்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வருஷ வருஷமாக தூண்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவதார் த்ரீ வந்திருக்கு. அடுத்து அவதார் ஃபோர்ன்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஸோ எடுக்க போகிறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கான அந்த திகதியில் வரும், ஏதாவது ஒரு திகதியில் வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரும் அப்படிங்கிறத இப்போவே வந்து ஜேம்ஸ் கேமரோன் அவர்கள் வந்து தெரிவிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஐந்து பாகங்களாக எடுக்க போகிறதுங்கிறது தான் இந்த திரைப்படத்தை முன்கூட்டி. இந்த திரைப்படம் வந்து ஒன்றாவது பாகம் எடுக்கும் போதே, முதலாவது பாகம் எடுக்கும் போதே இதை ஐந்து பாகங்களாக எடுக்க போகிறது தான் என்னுடைய முதல் நோக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு இன்டர்வியூஸ்லேயும் அவர் பதிவு பண்ணி கொண்டு வராரு. அந்த மதிப்பை நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த அவதார் திரைப்படம் தான் இன்று வரை உலகளாவிய ரீதியில் வந்து மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை வச்சிருக்குன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு தசம் முப்பத்தி ரெண்டு பில்லியன் யூஎஸ்டி வந்து அந்த திரைப்படம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை இலங்கை காசுக்கு நாங்கள் சரியாக மாற்றி பார்த்தோம்னு சொன்னால் இது இன்டர்நெட்டில் வந்திருக்க தரவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட எழுநூற்றி பதினெட்டு மில்லியன் இலங்கை காசு அப்படின்றத இப்போ கிடைக்க நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி, அதாவது இணையதளத்தில் கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி எங்களுக்கு சரியாக சொல்ல முடியும். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து இப்போ வந்து அவதார் வந்து ஆரம்பத்தில் வந்து முதலாவது பாகம் வந்து பார்த்துட்டு ரெண்டாவது பாகமும் வந்து ரசிகர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இருந்தது. இந்த முதலாவது பாகம் நீங்கள் பார்த்துருந்தா மட்டும்தான் இரண்டாவது பாகமும் உங்களுக்கு கரெக்டாக அந்த கதை வந்து கதையோடு சேர்ந்து உங்களால் போக முடியும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த மூன்றாவது பாகம் பார்க்கும்போது கட்டாயம் நீங்கள் முதலாவது பாகத்தையும் ரெண்டாவது பாகத்தையும் பார்த்திருக்க வேண்டும்ன்ற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு நினைவு கூட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு விஷயங்களெல்லாம் சொன்னதுக்கு பிறகு வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்ஸ்லேயே வந்து வசூல் சாதனையே ஆரம்பிச்சிட்டு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்குலாம் மக்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்த நிலையில் இந்த திரைப்படத்தை பற்றி நாங்கள் வந்து என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னுடைய ரிவ்யூவை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த திரைப்படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டெக்னிக்கலாக ரொம்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய V F X, animation, three D effect எல்லாமே வந்து ஜேம்ஸ் கேமரோன் அவர்களை அடிக்க முடியாது அப்படின்ற சொல்கிறத அந்த விஷயத்தை வந்து இன்னுமே வந்து அவர் நிலைநாட்டி கொண்டே தான் வராரு அப்படின்ற சொல்லலாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட கதைக்களம் வந்து ரொம்பவுமே அழகாகவும் இருந்துச்சு. அனைவருக்கும் புரிய மாதிரி ரொம்பவுமே வந்து அழகாக எடுத்திருந்தாங்க. இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிக நீண்ட திரைப்படம்னே சொல்லலாம். அதாவது மூன்று மணித்தியாலம் பதினேழு நிமிடங்கள் கொண்ட திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரொம்பவுமே பெருசாக இருக்கே ப்ரோ, ரொம்பவுமே உட்காந்து பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் பார்க்க முடியும். ஏன்னா இந்த திரைப்படத்தை வந்து அந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்க்ரீன் சீனாக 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 எடுத்து எடுத்து வச்சிருக்காரு ஜேம்ஸ் கேமரான். உங்களுக்கு வந்து எந்த ஒரு காலம், அதாவது ஒரு திரைப்படங்களை பார்க்கும்போது நடுவில் அங்கிட்டு போயிடுவோம், இல்லாட்டி இங்கிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு எந்த ஒரு உங்களுக்கு வந்து குழப்பமும் இல்லாமல் அழகாக உங்களை அந்த படத்தோடயே ட்ராவல் பண்ண வைக்கிறார் ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள். இந்த திரைப்படத்தை வந்து பார்க்கும்போது ஒரு சில இடங்களில் வந்து உங்களுக்கு லேக் ஆகுற மாதிரியான ஃபீல் வரும், கொஞ்சம் போரான ஃபீல்ஸ் எல்லாமே வரும். பட் அந்த உடனே வந்து அடுத்த சீன் வரும்போது அதை அப்படியே ட்ராவல் ஆகுற மாதிரியே கொண்டு போயிருப்பார். ஒரு சில இடங்களில் லேக் ஆனாலும் அது உடனே ரொம்ப லேக் ஆகாது, உடனே எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்ற ஒரு அழகான ஸ்க்ரீன் பிளே வந்து இந்த திரைப்படத்தில் எழுதியிருக்காங்க, வடிவமைச்சும் இருந்திருக்காங்கன்னே சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வரக்கூடிய ஸ்பைடருங்கிற ஒரு கேரக்டர் வந்து ரொம்பவுமே வந்து எல்லாருக்குமே ரொம்ப மனதில் நிற்கிற மாதிரியான கேரக்டராக வந்து செஞ்சுருப்பாங்க. அந்த ஸ்பைடருங்கிற கேரக்டர் தான் பாதி படத்தில் முக்கியமான கேரக்டரு. அதை நான் சொல்லிட்டேன்னு சொன்னால் இதுவரை இந்த ரிவ்யூ கேட்டுக்கிட்டு இருக்க நீங்கள் அந்த திரைப்படத்தை போய்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு சரியான சஸ்பென்ஸ் இருக்காது. ஸோ ஸ்பைடருங்கிற கேரக்டருக்கு இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க அப்படின்றே சொல்லக்கூடியதாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் வழமை போல் நம்மளுடைய கதாநாயகன் ஜாக் சீலி அவர்கள் வந்த நடிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவுமே தத்ரூபமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது அவர் ஒன் டூ அதில் எந்த மாதிரி தன்னுடைய முழு முதலான பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீலேயும் அவருடைய பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காருன்னே சொல்லக்கூடியதாக இருக்கும். மற்ற வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய அருமையான வேலைப்பாடுகளை செஞ்சுருந்தாங்க. நூறுக்கு நூறு தங்களுடைய விஷயங்களை செஞ்சுருக்காங்க அப்படின்னே சொல்லக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து பார்க்கலாமா ப்ரோ, ஒர்த்தா ப்ரோ அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து த்ரீ டியில் பார்க்குறது மிகப்பெரிய ஒர்த்துன்னே சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இந்த திரைப்படத்தில் வந்து நிறைய வந்து அனிமேஷன் ஒர்க் எல்லாமே இருக்கிறதுனால நீங்கள் இதை த்ரீ டியில் பார்க்காம நார்மலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த திரைப்படத்தில் வரக்கூடிய த்ரீ டி எஃபெக்ட்ஸ் அந்த வேலைப்பாடுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கட்டாயம் த்ரீ டியில் பாருங்கள் அப்படிங்கிறத என்னுடைய ரிவ்யூவை உங்களுக்கு நான் சொல்ல வலிக்கிட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த என்னுடைய முழுமுதையான என்னுடைய முழுமையான ரிவ்யூ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த திரைப்படத்தை வந்து மேபி பார்க்கணும் அப்படின்னா கட்டாயம் அதை திரும்பி சொல்கிறேன், த்ரீ டியில் பாருங்கோ.
ஸோ உங்களுக்கும் இந்த திரைப்படத்தை பற்றி எதுவும் சரி கமெண்ட்ஸ் இல்லாட்டி ஏதாவது சரி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கீழே தெரிகிற கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சுக்கோங்க. ஸோ மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் வந்து உங்களை மற்றும் ஒரு திரைப்படத்தோட ரிவ்யூவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட விடைபெறுவது நான் உங்கள் மனோஜன். பாய் பாய்.